வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 21. தலைப்பு: உலக தத்துவ இரகசியம். நாம் ஆற்றை பார்க்கிறோம். ஆற்றில் தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அந்த ஆறு நிரந்தரமாக இருக்கிற மாதிரி தெரிகிறது. அந்த நிமிஷத்துக்கு முன்னால் ஆற்றிலே நாம் பார்த்த தண்ணீர் இப்போது அந்த இடத்திலே இல்லை, அது போய்விட்டது. புதிதாகத்தான் இப்போது நீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து ஆறு இருப்பதாக வைத்துக்கொள்கிறோம். அது போன்றதே மனம் என்ற ஒரு இயக்கம். உயிரினுடைய ஆற்றல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிற போது அந்த அலை வந்து கொண்டே இருக்கிறது. அதை எந்தெந்த இடத்தில் பாய்ச்சுகிறோமோ அந்த பாய்ச்சலுக்கு தக்கவாறு இங்கே பதிவை கொடுத்துவிட்டு போய்கொண்டே இருக்கிறது. மனம் ஒரு நிரந்தரமான பொருள் இல்லை. தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஓர் இயக்கம்தான். அதுபோலத்தான் ஒலியும். விளக்கிலிருந்து அலை அலையாக ஒலி ஒலி அலை வந்து கொண்டே இருக்கிறது. அது வெளிச்சமாக இருக்கிறது. அந்த ஒலி நிரந்தரமாக இருக்கின்றதா என்றால் இல்லை. சுவிட்சை நிறுத்தியவுடனே இருட்டு வந்துவிடுகிறது. நிரந்தரமாக இருப்பதாக இருந்தால் சிறிது நேரம் இருந்துவிட்டுத்தான் மெதுவாக அல்லவா குறைய வேண்டும்? கேள்விக்குறி. தொடர்ந்து வரவில்லை, ஆதலால் இருந்தது உடனே போய்விட்டது. எவ்வளவு சீக்கிரம் அது போய்விட்டது என்று பாருங்கள். அதே போல ஒரு இயக்கத்திலே இருந்து அலை பிறக்கிறது. அந்த அலையானது இடத்துக்கு தகுந்தவாறு மோதி அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்ற ஐந்தாகவும் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய மனமாகவும் இயங்கும் உண்மையை தெரிந்து கொண்டால் உலகத் தத்துவ ரகசியம் அத்தனையும் புரிந்து கொள்ளலாம். காரணம், மனதாலன்றி வேறு எதனால் உலகத்தை அறிகின்றோம்? கேள்விக்குறி. எந்த தத்துவத்தைத்தான் அறிகின்றோம்? கேள்விக்குறி. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.